ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். என் பேர் பிரபா. நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ரஸ்னா செஞ்சு கடைக்கு எப்படி போடுறதுன்னு ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். மளிகை கடைக்கு ரஸ்னா எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ வந்து நம்ம லாஸ்ட் டைம் பண்ண ரஸ்னா எல்லாமே 5 நிமிஷத்தில் சேல் ஆகிடுச்சு. ஸோ வந்து இன்றைக்கி வந்து நம்ம ப்ரொடக்ஷனை கொஞ்சம் அதிகப்படுத்தி போட போகிறோம். ஸோ வந்து ஏற்கனவே நம்ம ஆரஞ்சு ஃப்ளேவர் மட்டும்தான் போட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து கிரேப்பு, லெமன், அப்புறம் மேங்கோ 3 ஃப்ளேவர்லேயும் போட போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஆரஞ்சு ஏற்கனவே நம்ம போட்டு வச்சுட்டேன். இப்போ ஆரஞ்சு ஃப்ளேவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பாருங்க ஃபுல்லாக போட்டு வச்சுட்டேன். ஸோ இப்போ அடுத்தது நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு ரஸ்னாவுக்கு. ஸோ வந்து இப்போ வந்து நம்ம கிரேப்பு, லெமன், அப்புறம் மேங்கோ 3 ஃப்ளேவர் இருக்குது. ஸோ ஆரஞ்சு தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ அதை நான் வந்து ஏற்கனவே போட்டு வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த 3 ஃப்ளேவரையும் போட போகிறேன். மொத்தமாகவே நம்ம வந்து 20 லிட்டர் தண்ணி தான் வச்சுருக்கோம். சுகர் இருக்குது. ஸோ வந்து ஒவ்வொரு டப்புலையும் நம்ம வந்து 3 ஃப்ளேவர் போட போகிறோம். இதில் வந்து ப்ராஃபிட் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இதில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கடைசியில் சொல்கிறேன். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரஸ்னா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். 20 லிட்டர் தண்ணி எடுத்து வந்து வச்சுருக்கோம். ஸோ ஜீனி வச்சுருக்கோம். வாங்க இதில் ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து 3.5 கிலோ ஜீனி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து லெமன் சால்ட்டு அதேமாரி ஒரு 4 ஸ்பூன் லெமன் சால்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். 3.5 கிலோ ஜீனி, ஒரு 4 ஸ்பூன் நம்ம லெமன் சால்ட் ஆட் பண்ணியாச்சு. ஸோ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சாச்சு. ஸோ வந்து என்ன ஒரு ஃப்ளேவர் ரசனா பண்ணணும் அப்படின்ட்டாலும் நம்மளுக்கு இதுதான் வந்து அளவு, இது மாற போகக்கூடாது. ஸோ இதில் நம்ம வந்து இப்போ ஆரஞ்சு மட்டும் போடுறோம், இல்லை லெமன் மட்டும் போடுறோம் அப்படின்னா இதில் வந்து ஃபுல்லாகவே லெமன் எசன்ஸோ இல்லை ஆரஞ்சோ மேங்கோ எது வேணால் நம்ம போட்டுக்கலாம். ஸோ வந்து நான் ஏற்கனவே வந்து ஆரஞ்சு போட்டு வச்சுட்டேன். ஸோ வந்து நம்ம இதில் வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் நம்ம பண்ண போகிறதுனால உங்களுக்காக தான் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு காட்ட போகிறேன். ஸோ வந்து இதை வந்து இந்த பிளாஸ்டிக் டப்புக்கு இப்போ மாற்றிக்கிட்டு இந்த டப்பில் தான் ஒவ்வொரு டப்பும் நான் வந்து கிரேப்பு, மேங்கோ, லெமன் போட்டு காட்ட போகிறேன். சரி வாங்க, இந்த ஜீராவை வந்து நம்ம இதுக்கு மாற்றிப்போம். வந்து மேங்கோ ஃப்ளேவர் ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து 13 ml add பண்ண போகிறோம். ஏன்னா 10 லிட்டருக்கு போட போகிறோம். ஓகே, ஸோ ஓகே நம்ம 13 ml எடுத்தாச்சு. ஸோ வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
மேங்கோ ஃப்ளேவர் போட்டு வச்சாச்சு. ஸோ வந்து அடுத்தது நம்ம வந்து பேக் பண்ண வேண்டியதான். மேங்கோ ஃப்ளேவர் அசல் மேங்கோ மாரி இல்லாட்டியும் ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்குது. மேங்கோ ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. ஸோ மேங்கோ ஆரஞ்சு ரெண்டும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுத்தது லெமன் இருக்குது, அப்புறம் வந்து கிரேப் இருக்குது. ஸோ அந்த டிஸ்பென்சரில் நம்ம வந்து சர்க்கரை தண்ணியே நம்ம வந்து மாற்றிக்கலாம். எனக்கு வந்து லெமன் ஃப்ளேவர் போடணுன்றது ரொம்ப ஆசை. ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் லெமன் வந்து நான் வாங்கிட்டு வந்து போடுறேன். இந்த பாட்டில் இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணோடனே லெமனோட வாசனை அப்படி தூக்குதுங்க. லெமன் ஊறுகாய் எந்த அளவுக்கு வாசனை இருக்கும் அந்த மாதிரி வந்து வாசனை தூக்குது. ஸோ வாங்க லெமன் போட ஆரம்பிக்கும். நல்லா ஊறுகாய் ஃப்ளேவர் தான் எனக்கு அடிக்குது. வாங்க ஜூஸுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. ஸோ நான் கூட லெமன் ஃப்ளேவர் வந்து அப்படியே வாட்டர் ஒயிட் இருக்கும்னு நினச்சேன். மில்க் ஒயிட்டுக்கு இருக்குது. வாங்க இதை மூடி வச்சிடலாம். நல்ல ஃப்ளேவர் வாசனை தூக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போடுறதுனால நான் கொஞ்சம் எக்ஸைட்டாக இருக்கேன். ஃபஸ்ட் டைம் லெமன் போட்டிருக்கேன். ஸோ குடிச்சு பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டு இருக்குது அப்படின்ட்டு. பரவாயில்லைங்க, லெமன் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. கடையில் குடிக்கிற டேஸ்ட்டு அப்படியே நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ வந்து லெமன் ரஸ் நான் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதில் இருக்க கலருக்கும் இதில் இருக்க கலருக்கும் நல்லா வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நம்ம 2 லெமன் கூட இதில் புழிஞ்சு விட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு ஏற்றலாம். ஆனால் இதுவே எனக்கு ஓகே.
நம்ம லெமன் ஃப்ளேவர் போட்டு முடிச்சாச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம கிரேப் போட போகிறோம். இங்கே பாருங்கள், லெமனை பாருங்கள், பார்க்கவே கிட்டத்தட்ட வேறு லெவலில் இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ மேங்கோ ஆரஞ்சு எல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. அடுத்தது நம்ம கிரேப் போட போகிறோம். நம்ம தண்ணியை வந்து டிஸ்பென்சருக்கு மாற்றியாச்சு, சர்க்கரை தண்ணியை. வாங்க இப்போ வந்து கிரேப் போட்டு மொத்தமாக காட்டுறேன். கிரேப் வாடை நல்லா தூக்குது. மற்ற எசன்ஸை விட இந்த கிரேப்பும் லெமனும் ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் இப்படி பிடிச்சி ஊற்றுறேன். இந்த கிரேப் ஸ்மெல்லு உங்களுக்கு ரொம்ப பழக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா வந்து கடையில் குடிக்கிற கருப்பு கலர் கோலா தான் இது. ஓகே, நம்மளோட கிரேப் கலர் Rasna ரெடி. என்னடா போட்டு போட்டு குடிச்சிட்டே இருக்கானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ வந்து நம்ம கம்பெனி, நம்ம எவ்வளோ வேணால் குடிச்சிக்கலாம், எப்போ வேணால் வேலை பார்த்துக்கலாம். நம்ம வந்து யார்ட்டையும் வேலை பார்க்கல, இன்னொருத்தரை சார்ந்து நம்ம இல்லை. ஸோ நம்மளால் முடிஞ்சது ஒரு குழந்தைங்களுக்காக ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் மேக் பண்ணி கடைகளுக்கு போடுறோம். ஸோ கடைக்காரர் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. ஸோ குடிக்கிற குழந்தைங்களும் 5 ரூபாய்க்கு நம்ம Rasna கிடைக்குதே அப்படின்றது ஒரு ஹாப்பி தான். ஸோ வந்து மார்க்கெட்டில் வந்து மினிமம் ட்ரிங்கோட ப்ரைஸ் வந்து 10 ரூபா, அப்புறம் 20, 30ன்னு போயிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து 5 ரூபாய்க்கு தான் மேக் பண்ணுறோம், எல்லோரும் சாப்பிட்லாம். ஸோ 200 ml, அதாவது ஒரு 10 ரூபா பாட்டில் என்ன ஒரு குவான்டிட்டியோ அதே அளவு குவான்டிட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து இங்கே எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து fresh juice, milk fresh juice கிடையாது. ஸோ வந்து எல்லாமே எசன்ஸ் மூலியமாக பண்ணுறது தான். நம்ம வந்து கடையில் கொடுக்குற பிராண்டட் ட்ரிங்காக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து இப்போ பண்ணியிருக்க ட்ரிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து எசன்ஸ் தான். யாருமே வந்து ஃப்ரூட்லேருந்து மேனுஃபேக்சர் பண்ணல. ஸோ வந்து அவங்க கொடுக்குறப்போ நம்ம அதே தான் நம்மளும் பண்ண போகிறோம். என்ன அவங்க வந்து டின்னுலையும் வந்து பாட்டிலையும் கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு வந்து கவரில் கொடுக்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் வந்து டேஸ்ட்டு குவாலிட்டி எல்லாம் ஒன்று தான். அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. ஓகே, கிரேப் நல்லாயிருக்கு.
இதில் வந்து ப்ராஃபிட் டீட்டெயில்ஸ் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். நான் வந்து கமெண்ட்டில் வந்து படித்தேன். இதில் வந்து ப்ராஃபிட் எப்படி பார்த்தீங்கன்னா 60% ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம வந்து அது வந்து மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணால், இப்போ வந்து ஒரு சுகர்லேருந்து எசன்ஸ் எல்லாமே மொத்தமாக வாங்கினா அது ஒரு ப்ரைஸு, நம்ம சில்லறையாக வாங்கினா அது ஒரு ப்ரைஸு. நான் வந்து சில இது வந்து சில்லறையாக வாங்கிட்டு இருக்கேன், சில விஷயம் வந்து மொத்தமாக பல்க் பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். ஸோ அதனால் வந்து நான் கழித்து பார்த்தா எனக்கு வந்து ஒரு 60% profit, 40% production cost. Okay guys, இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து 4 ஃப்ளேவரில் ரஸ்னா போட்டு முடிச்சாச்சு. Orange, Lemon, அப்புறம் வந்து மேங்கோ, கிரேப், 4 ஃப்ளேவர் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ வந்து இதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து செய்முறை எல்லாமே உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருப்பேன். இதில் வந்து ப்ராஃபிட் டீட்டெயில்ஸ் கேட்டிங்க, அது கூட நம்மளுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒவ்வொரு கடையிலையும் வந்து ஒவ்வொரு ஃப்ளேவரில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினா கூட எல்லா ஃப்ளேவரும் அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்குறப்போ கொஞ்சம் நம்மளோட சேல்ஸ் வந்து அதிகமாகும். ஸோ வந்து சேல்ஸ் அதிகமாக இருக்கும், நம்மளுக்கு ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து நிறைய ஃப்ளேவர்ஸில் மேக் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களும் பார்க்குறப்போ ஒவ்வொரு ஃப்ளேவர் வந்து அவங்க வந்து விரும்பி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாகும். ஒவ்வொரு ஃப்ளேவர் ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணி பார்த்தா கூட எல்லா ஃப்ளேவரும் நம்மளுக்கு வந்து ஈவனாக வந்து சேல்ஸ் ஆகும். அதில் ஏதாவது ஒரு ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக கூட சேல்ஸ் ஆகலாம். ஸோ வந்து நம்ம அதை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாரி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்மளுக்கு ரஸ்னா சீசனே கிட்டத்தட்ட முடிய போகுது. ஸோ அதனால் நம்ம இதேமாரி வீட்டில் பார்ட் டைமாக வேறு ஏதாவது பிஸ்னஸ் அப்படியே நம்ம கடைகளுக்கு சேர்த்து போடுற மாதிரி இன்னொரு ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து ஒரு நான் அறிமுகப்படுத்த போகிறேன். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதை வந்து கடைகளுக்கு பேக் பண்ணி கொடுத்துடலாம். ரஸ்னா பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு. இப்போ வந்து கடையில் போய் போட்டு நம்ம வந்து வர வேண்டியதான்.